வணக்கம். நம் கைகளில் மருதாணி வைப்பதால் ஏற்படும் விளைவுகள் என்னவென்று பார்ப்போம். மருதாணி இலைகளை பறித்து வீடே மணக்கும் அளவிற்கு அம்மியில் அரைத்து இரவு சாப்பிட்டு முடித்தவுடன் கை கால் விரல்களுக்கு தொப்பி போட்டு தூங்கி எழுந்ததும் கைகளை கழுவி யாருக்கு நன்றாக சிவந்துள்ளது என ஒப்பிட்டு மகிழ்ந்த காலம் இன்றைய குழந்தைகளுக்கு வாய்க்கவில்லை. கைகள் நொடியில் சிவக்க மெஹந்தி கோனும் நெடுநாள் நீடிக்க டாட்டூவும் தான் அழகு, ஸ்டைல் என்று நினைக்கிறார்கள். இவை இருக்கும் அழகையும் கெடுத்து சரும நோய்க்கும் வித்திடும். ஆனால் இயற்கையின் கொடையான மருதாணியை பயன்படுத்தி வந்தால் அழகும் ஆரோக்கியம் நிரந்தரம். மருதாணி இலை, பூ, பட்டை என அனைத்து பகுதிகளுமே மருத்துவ குணம் வாய்ந்தவை. வாத குடைச்சல், தலைவலி, கை கால் வலி, எரிச்சல், அலர்ஜி போன்ற பிரச்சனைகளுக்கு மருதாணி ஒரு நல்ல தீர்வை தரும். சரும பிரச்சனைகள் உள்ளவர்கள் அதிகமாக பயன்படுத்தலாம். மருதாணி இலையை அரைத்து உள்ளங்கை உள்ளங்கால்களில் தேய்க்கலாம். கண் எரிச்சல், கை கால் எரிச்சல் குணமடையும். நகப்புண், நக சுத்திக்கு மருதாணி இலைகளை அரைத்து அதன் மேல் கட்டினால் விரைவில் குணமாகும். மருதாணியை தண்ணீரில் ஊற வைத்து மறுநாள் வடிகட்ட வேண்டும். இந்த இலை ஊறல் குடிநீர் என்பர். இந்த நீரை தொடர்ந்து இருபது நாட்கள் குடித்து வந்தால் மேக சொறி படை நீங்கும். மிக சிறந்த கிருமி நாசினி. காயம்பட்ட இடத்தில் இலை ஊறல் நீரை விட்டு ஒத்தடம் கொடுத்து வந்தால் கிருமி தொற்று ஏற்படாது, விரைவில் குணமாகும். பத்து மில்லி லிட்டர் மருதாணி இலை சாறுடன் பால் கலந்து குடித்து வந்தால் கை கால் வலி நீங்கும். மருதாணி விதையை தணலில் போட்டு உடலில் புகைப்படும்படி இருந்தால் வெண் புள்ளிகள் மறையும். மருதாணி இலை சாறு தண்ணீர் சர்க்கரையை கலந்து குடித்து வந்தால் விந்து எண்ணிக்கை பெருகும். மருதாணி மிகவும் குளிர்ச்சியானது என்பதால் உடல் சூட்டை தணிக்கும். மருதாணியை உட்கொள்ளும் போது சிலருக்கு அந்த குளிர்ச்சி உடலுக்கு ஏதேனும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதால் பாதாம் பிசின் கலந்து பயன்படுத்தலாம். மேலும் இது போன்ற செய்திகளை அறிய உங்கள் PremTV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.